யாருமே நெச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு நிகழ்ச்சி ஒன்று இன்றைய தினம் நடந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் சர்வதேச cricket மைதானமா இது நடக்கிறது சாத்தியமே இல்லை. என்னென்னு சொன்னால், தென்கிழக்கு மாகாணங்கள் தமிழர்கள் அதிகமாக செறிந்து வாழக்கூடிய ஒரு இடம். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல சர்வதேச cricket போட்டிகள் நடத்தக்கூடிய ஒரு மைதானத்தை ஆரம்பிக்கும் போது நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். யாருமே சம்மதம் தெரிவிக்க மாட்டார்கள். இப்படி இருக்கும்போது அது எப்படி சாத்தியம்? தமிழ் யாழ்ப்பாணத்தில் ஒரு ஸ்டேடியம் கட்டப்புறம்னு சொன்ன சொன்ன விடயம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சொல்லியிருந்தவ. அதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டுல கூட ஆட்சி மாறி இருந்தது. அப்போ கூட கட்டுறதுக்கான எந்த விதமான நடவடிக்கையிலும் எடுக்கல. இப்படி இருக்கும்போது ஒரு பதினைந்து வருடங்கள் நடக்காத ஒரு காரியம் இன்றைய தினம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கை நாட்டுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேரடியாகவே யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்து யாழ்ப்பாணத்தில் அதுக்கான அடிக்கல் நாட்டு விழாவையும் உத்தியோகபூர்வமான முறையில் செய்துட்டு போயிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் சொன்ன விடயம் என்னன்னு சொன்னால், மூன்று வருட காலப்பகுதியில் சர்வதேச ரீதியான ஒரு cricket போட்டி இந்த தான் இன்றைய நம் அடிக்கல் நாட்டுகின்ற இந்த மைதானத்தில் நடக்கும், அதை நீங்கள் பார்க்கத்தான் போறீங்கன்னு சொல்லி சொல்லி போட்டு போனது உண்மையிலே எங்களுக்கு ஒரு சரியான ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் எங்களுடைய காலத்தில் இப்போ இவ்வளோ காலம் எங்கே ஐயா இருந்த நீங்கன்றது தான் கேட்க தோணுது. என்னென்னு சொன்னால், ஆரம்ப காலங்கள் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிற காலப்பகுதியில் நாங்கள் மச்சுக்கு போய் பார்த்துருக்குறோம். அங்கே கொழும்புக்கு போய் பார்த்துருக்குறோம், கண்டி பல்லேகலாவுக்கு போய் பார்த்துருக்குறோம், தம்புள்ளைக்கு போய் பார்த்துருக்குறோம். இப்போ மூன்று மைதானத்துக்கும் போய் பார்த்துருக்குறோம். எப்படி போய் பார்த்துருக்குறோம்? ஒரு இருபது நாளுக்கு சாரி ஒரு ஒரு மாதத்துக்கு முதலே தெரியும் எந்த டீம் எங்களோட நாட்டுக்கு வரப்போன்னு சொல்லி தெரிஞ்சா உடனே கையோடி நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால், இப்போ நாங்கள் மேசம் வேலைக்கு போவோம், பெயிண்டிங் வேலைக்கு போவோம். அப்படி போன காசுகள் எல்லாம் சேர்த்து வச்சிருப்போம். சேர்த்து வச்சிருந்து எப்படி மச்சு பார்ப்போம்னு சொன்னால், எங்களோட ஊருக்குள்ளே ஒரு இருபது இருபத்தஞ்சி பேருக்கிட்ட இருப்போம். அப்புறம் ரோசா வேனை ஒன்று புக் பண்ணிட்டு தம்புள்ளைக்கு போய் மச்சு பார்த்துருக்குறோம், கண்டி பல்லேகலுக்கு போய் பார்த்துட்டு அப்படியே நுவரெலியா பக்கம் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வ காலகட்ட கட்டமெல்லாம் இருந்தது. அப்போ ஒரு சரியான ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. நாங்கள் cricket போட்டியை பார்த்தது மட்டும் இல்லாமல் அந்த இடம் நுவரெலியா இடத்துல இருக்கிற எல்லாத்தையும் சுற்றி பார்க்குறது நல்ல ஒரு அனுபவமாக இருக்கிறது எங்களுக்கு. என்ன செய்யறது, கொஞ்சம் காசு செலவழியும் தான். ஆனால் அந்த cricket போய் வச்சு பார்க்கணுமே என்ற ஒரு ஆர்வத்தில் நாங்கள் அந்த சின்ன பிள்ளையில அதில் அவங்களுக்கு தெரியாது. அப்போ நாங்கள் நிறைய காசுகள் எல்லாம் செலவழித்து போய் வருவோம். அது மட்டும் இல்லாமல் கொழும்புல எல்லாம் போய் பார்த்துருக்கிறோம். கொழும்புக்கு எப்படி போனாங்கன்னு சொன்னால் நைட் மேல போயிருப்போம். என்னென்னு சொன்னால் பஸ்ஸில் போகிறது கொழும்புக்கு சாத்தியம் இல்லை. அது இன்னும் கொஞ்சம் கூட செலவுன்றபடியால் பொடியங்கள் எல்லாம் காசு தர மாட்டாங்க, நாங்களும் காசு போட மாட்டோம். வேலைக்கு போய் ஒரு மாதத்தில் அவ்வளோ காசும் நாங்கள் உழ உழைக்க இயலாது. வேன் கயிறு பண்ணுறது கூட தானே. அப்போ நைட் மேல போய் ஏறி இருந்து போய் கொழும்புல இறங்கி அங்கே கொழும்புல ஒரு ரூமில் ஒன்று ஃப்ரெண்டாக்கள் ஒரு ஆள் இருக்கிறார். அப்போ வச்சு பார்க்குறதால தான் எங்களுக்கு பழக்கமாகி அப்போ அவர்கிட்ட நாங்கள் ஒரு ரூம் ஒன்று வாடகைக்கு எடுத்துட்டு அங்கே தங்கி நின்றுட்டு கொழும்பு ஆர் பிரேமதாச ஸ்டேடியம். அப்போ அங்கே போய் மேட்ச்சு பார்த்துட்டு வாரது. இப்போ ஆரம்பத்தில் சொல்லப்பட்டிருந்தது யாழ்ப்பாணத்தில் ஒரு ஸ்டேடியம் கட்டப்போறோன்னு சொல்லியிருந்தது. நிறைய இடங்களில் சிபாரிசு செய்யப்பட்டிருந்தது. இப்போ கிளிநொச்சியில் செய்யப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் முல்லைத்தீவுல செய்யப்பட்டிருந்தது. இப்போ கிளிநொச்சியில் அறிவியல் நகர் என்ற இடத்துல தான் பரிசீலிக்கப்பட்டது. முல்லைத்தீவிலையும் செய்யப்பட்டிருந்தது. அது வந்து சாத்தியப்படையில. அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த அக மனித புதைகுழி ந அகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கு தானே, அதனை ஒட்டிய ஒரு பகுதியில் கூட cricket stadim அமைக்கலாமான்னு சொல்லி பரிசீ பரிசீலிக்கப்பட்டிருந்தது. அது ஆனால் கைவிடப்பட்டிருந்தது. ஏன்னு சொன்னால் மழை வந்தால் அதிகமான வெள்ளங்கள் அதில் தீ தேங்கி நிற்கிற காரணத்தால் அது வந்து என்ன தெரியலை, அந்த இடமும் நிராகரிக்கப்பட்டது. இறுதியாக மண்டதீவு என்ற இடம் அதுக்காக ஒதுக்கப்பட்டிருந்தது. அப்போ அந்த மண்டதீவில் வந்து நிறைய ஆராய்ச்சிகள் நடைபெற்றது. அப்புறம் மைதானம் அமை அமைக்கிறது வந்து சாதாரண விடயம் இல்லை. நிறைய பேருடைய ஆலோசனைகள் அங்கே கேட்டுதான் அதுக்கான பரிசீலனைகள் மேற்கொண்டு அந்த இடத்த வந்து தெரிவு செய்திருப்பினோம். இப்போ மண்டதீவில் cricket stadim அமைக்கிறது வந்து நிறைய பாதுகாப்பு காரணங்களுக்காக ஒரு நல்ல சேஃப்டியான ஒரு இடம், மற்றது இயற்கை காரணிகள் வந்து செல்வாக்கு செலுத்துகிற ஒரு இடம், அது பக்கத்தில் கடற்கரை அப்படின்னு சொல்லி இயற்கை நிறைந்த ஒரு இடம்தான். அப்போ பு புவிச்சரிதவியல் அவர்களிடமும் நிறைய ஆலோசனைகள் கேட்டிருப்பார்கள். அவர்களுடைய சிபாரிசின் அடிப்படையில் தான் இந்த மண்டதீவு என்ற இடம் தெரிவு செய்யப்பட்டிருக்கும். இப்போ அண்மையில் கூட இலங்கை இலங்கையினுடைய முன்னாள் cricket வீரர் sanath jeyasuriya அந்த மண்டதீவு இடத்தை போய் எல்லாம் சுற்றி பார்த்திருக்கிறார். இந்தியா பிரதமராக இருக்கிற நரேந்திர மோடி அவர்களிடம் கூட உதவி கேட்டிருந்தவர். ஆனால் அவர்களுடைய நிதி ப பங்களிப்பில் இந்த ஸ்டேடியம் கட்டப்பட போகிறதான்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால் இல்லை, இந்தியாவுடைய நிதி பங்களிப்பு இல்லை, இலங்கை cricket சபையினுடைய நிதி பங்களிப்பில் இருந்து தான் இந்த cricket stadim கட்டப்பட இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நல்ல நல்ல டிசைன், அந்த டிசைனை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நீங்களே தெரிஞ்சு கொள்ளுவீங்கள். நல்ல திட்டமிடல், நல்ல பிளானிங்காக இருக்குது. இப்போ கொழும்பு ஸ்டேடியம் மற்றது ஆஸ்திரேலியா, லண்டனில் இருக்கிற ஓவல் cricket stadim அதெல்லாம் எப்படி இருக்குமோ அந்த நுட்பங்கள் எல்லாம் கையாண்டு அதில் என்னென்ன விடயங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லி அனைத்தையுமே உள்வாங்கப்பட்டு தான் மண்டதீவுக்கான அந்த cricket மைதான ஸ்டேடியம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த முன் திட்டமிடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களே தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இவ்வளவு இடம், இவ்வளவு வசதிகள் எல்லாம் இந்த கிரவுண்டில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குதா என்று சொல்லி நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. அப்படி ஒரு அழகான ஒரு ஸ்டேடியம் தான் யாழ்ப்பாணம் மண்டதீவில் வரப்போகிறது. Jaffna இன்டர்நேஷ்னல் cricket stadim என்ற பேரில் தான் அது கட்ட கட்ட தற்பொழுது ஆயத்தமாக இருக்கிறது. ஆனால் வருங்காலத்தில் பெயர் என்ன மாதிரி அதுக்கு சூட்டப்பட இருக்கிறது என்று சரியான முறையில் எங்களுக்கு தெரியலை. அப்படி மூன்று வருஷம் செல்லும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கிறபடியும் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதி பகுதிக்குள்ள ஸ்டேடியம் முழுமை பெறும். அப்பொழுது அங்கே தேசிய போட்டிகள், இப்போ ஒரு தேசிய போட்டி என்று சொல்லி வரும்போது உள்ளூர் போட்டிகள் இருக்குன்னு தானே, அப்போ அந்த போட்டிகள் எல்லாம் மண்டதீவு கிரிக் கிரவுண்டில் வந்து நடைபெறும். ஆனால் மூன்று வருடத்துக்கு பிறகு மண்டதீவு கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் இன்டர்நேஷ்னல் போட்டிகள் வந்து எங்களுடைய மண்டதீவு கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிருக்கிறது. உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான ஒரு விடயமாகத்தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. உலக காலமும் நடக்காது, அதுவும் தமிழர் இருக்கிற இடத்துல வந்து கட்ட மாட்டாங்கள் என்றெல்லாம் சொல்லி கொண்டிருந்த நிலைமை மாறி இப்போ தமிழர் பகுதியிலேயே ஒரு cricket stadim வந்தது. சரியான சந்தோஷமாக இருக்கிறது. நாங்களும் டப்பாண்டு போய் மச்சுகளை பார்க்கக்கூடிய மாதிரியான ஒரு இடம்தான் மண்டதீவு. அப்போ மண்டதீவில் வந்தது எனக்கு சரியான சந்தோஷம். இன்றைய தினம் ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இலங்கை நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு உத்தியோகபூர்வ ஒரு விஜயமாக யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு வருகை தந்திருந்தார். இப்போ யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு நிறைய இடங்களுக்கு இன்றைய தினம் அவருடைய சுற்றுப்பயணம் அமைந்திருந்தது. அதில் முதலாவதாக அவர் போன இடம் மயிலிட்டி துறைமுகம். இப்போ மயிலிட்டி துறைமுகம் தொடர்பாகவும் அதனுடைய விருத்திகள் தொடர்பாகவும் மீனவருடைய பிரச்சனை, படகு பிரச்சனை, வேலை பிரச்சனை அப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் கலந்து ஆலோசிக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு யாழ் மாவட்ட செயலகத்துக்கு ஜனாதிபதி யாழ் மாவட்ட செயலகத்தில் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய பிராந்திய காரியாலயம் யாழ் மாவட்ட செயலகத்தில் இன்றைய தினம் உத்தியோகபூர்வமான முறையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருந்தது. இப்போ இவ்வளவு காலமும் நாங்கள் ஏதாவது பாஸ்போர்ட் எடுக்கணும்னு சொன்னால் என்ன செய்வோம்? கொழும்புக்கு போய் எடுப்போம், இல்லாட்டி வவுனியாவில் போய் நின்று எடுப்போம். இப்போ நான் எடுத்தது கூட வவுனியாவில் தான் போய் என்னுடைய பாஸ்போர்ட் எடுத்திருந்தேன் நான். ஆனால் அது சாதாரண முன்ன சாதாரணமான ஒரு விடயமே கிடையாது. இப்போ பாஸ்போர்ட் எடுக்கணும்னு சொன்னால் முதல் நாள் போயே நாங்கள் லைனில் நிற்கணும். லைனில் நின்று அந்த வீதியோரமாக படுத்திருந்து அதுக்கு பிறகு அடுத்த நாள் காலையில் போய் நின்று அதெல்லாம் செய்து பின்னேரம் தான் எங்களோட கையில் அந்த பாஸ்போர்ட்டை தெரியணும். இப்படி கஷ்டப்பட்டு எவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியில் தான் நாங்கள் ஒரு பாஸ்போர்ட்டை எடுக்கக்கூடிய மாதிரியான ஒரு நிலைமை. ஒன் டே சர்வீஸ்ன்னு சொல்லி தான் பேர். ஆனால் ரெண்டு நாள் அதுக்கு செலவாகும். சரி, அதை விடும். இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ யாழ்ப்பாணத்திலேயே அந்த பாஸ்போர்ட் செய்கிற அந்த கிளை திறக்கப்பட்டிருக்கிறதால நாங்கள் யாழ்ப்பாணத்தில் போய் நேரடியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைய தினம் தான் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைத்திருக்கிறார். மாவட்ட செயலகத்தில் இன்றைய தினம் பொறிக்கப்பட்டிருக்கிற அந்த கல்வெட்டு இருக்குது தானே, அதில் போடப்பட்டிருக்கிற விடயம் தொடர்பாக சமூக வலைத்தளங்களில் நிறைய கருத்துக்கள் பகிரப்பட்டு கொண்டே வருகிறது. என்னென்ன முக்கியமான விடயங்கள் அதில் இருக்குது என்று சொல்லி நாங்கள் கொஞ்சம் விரிவாக பார்த்தோம்னு சொன்னால், பொதுவாக ஏதாவது கல்வெட்டுக்களில் என்ன போடப்பட்டிருக்கும், கல்வெட்டுகள்னு சொல்லி வரும்போது இந்த கல்வெட்டு யாரால் செய்யப்பட்டது, அதை யார் வந்து திறந்து வைத்தார்கள் என்று சொல்லி அவருடைய பெயர் விவரம் என்று சொல்லி நிறைய ஒரு பெயர் பட்டியலே அதில் போடப்பட்டிருக்கும். ஆனால் இங்கே யார் திறந்து வைக்கப்பட்டது என்று சொல்லி அவருடைய பெயரே போடல. அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவருடைய பேர் இதில் போடப்படையில. ஆனால் ஜனாதிபதி என்று மட்டும்தான் போடப்பட்டிருக்கு. யாரால் திறந்து வைக்கப்பட்ட என்று சொல்லி அதில் எந்த விதமான அடைமொழியும் காணப்படையலை. இதற்கு முன்னர் இருந்த நிலைமைகள் எல்லாம் மாற்றமடைந்து இப்போ ஜனாதிபதி என்ற பெயர் மட்டும்தான் அதில் இருக்குது, பெயர் குறிப்பிடப்படையலை. இன்னொரு முக்கியமான விடயம், இந்த நீங்கள் கல்வெட்டுகளை பார்த்துருப்பீங்கள், தமிழ் மொழியை வந்து இரண்டாம் பட்சமாக தான் சில இடங்களில் நாங்கள் காட் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இந்த கல்வெட்டில் முதலாவதாகவே தமிழ் மொழி இருக்கிறது பார்க்க சரியான சந்தோஷமாக இருந்தது. எந்த அதில் முக்கியமானது எந்த விதமான எழுத்துப்பிழையும் இல்லை. வேறு வேறு கல்வெட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய எழுத்துப்பிழைகள் இருக்கும். ஆனால் இங்கே இருக்கிற அந்த கல்வெட்டில் எந்த விதமான எழுத்துப்பிழைகளும் இல்லை, நன்கா நன்றாக பரிசீலிக்கப்பட்டிருக்கிறது. அப்படித்தான் பரிசீலிக்கப்படணும் என்று சொன்னால் ஒரு பொது விடயம் என்று சொல்லி வரும்போது அதுவும் க கற்களில் பொறிக்கப்படும் போது நன்றாக பரிசீலிக்கப்பட்டு மூன்று பேரும், அதாவது தமிழ், சிங்களம், ஆங்கிலம் தெரிந்த நபர்களிடம் சரியாக விசாரணை செய்த பிறகுதான் அதை வந்து பொது இடத்துக்கு கொண்டு வரப்பட வேண்டும், காட்சிப்படுத்தப்பட வேண்டும். ஆனால் இது பொதுவான இடங்களில் செய்கிறே இல்லை. ஆனால் இங்கே அப்படி செய் செய்யப்பட்டிருக்கிறது. எந்த விதமான எழுத்து பிள்ளைகளும் இல்லை, எல்லாமே சரியான முறையில் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் இதில் கண்டிப்பாக சொல்லத்தான் வேணும். மக்களுடைய பணத்தை கொண்டுதான் இது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்படி சொல்லும்போது அந்த நிகழ்ச்சிக்கு வருகிற அந்த அனைத்து மக்களுடைய மனதிலேயும் ஒரு சந்தோஷத்தை காணக்கூடிய மாதிரி இருக்கிறது. மக்களுடைய வரி பணத்தை கொண்டுதான் இப்படியான கட்டிடங்கள் திறக்கப்படுது, இப்படியான புது புது விடயங்கள் கொண்டு வரப்பட என்று சொல்லி சொல்லும்போது அங்கே கூடியிருக்கின்ற மக்களுக்கு ஒரு விதமான மகிழ்ச்சியை இது வந்து ஏற்படுத்தக்கூடும். இதுதான் ஒரு மாற்றத்தினுடைய அடையாளமாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. இதுக்கு பிறகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணம் பொது நூலகத்துக்கு போயிருக்கிறார். பொது நூலகத்துக்கு போய் நூலகத்துக்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்ற நூறு மில்லியன் ரூபாய் பணத்தை நூலகத்திடம் ஒப்படைத்துவிட்டு அதுக்கு பிறகு கணினிமயப்படுத்தப்பட்ட அந்த துறை அதை வந்து இன்றைய தினம் வைபவ ரீதியாக ஆரம்பித்தும் வைத்திருக்கிறார். அதன் பிறகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மண்டதீவுக்கு போயிருக்கிறார். மண்டதீவில் போய் புதுசாக இன்டர்நேஷ்னல் cricket stadim, அதான் ஏற்கனவே முன்னர் சொன்ன அந்த cricket stadim கட்டுவதற்கான ஆரம்ப கட்ட அடிக்கல் நாட்டு விழாவை இன்றைய தினம் வைபவ ரீதியாக நிறைவு செய்திருக்கிறார். மூன்று வருஷத்துக்கு பிறகு நாங்கள் சர்வதேச cricket போட்டிகளை வந்து அதில் பார்க்கலாம் என்ற மாதிரியான கருத்துக்களையும் சொல்லியிருக்கிறார். சரியான சந்தோஷம். அதுக்கு பிறகு எதிர்பாராத விதமாக திட்டமிடாத ஒரு திட்டமிடப்படாத ஒரு நிகழ்வாக கச்சத்தீவுக்கு போயிருக்கிறார். இந்த கச்சத்தீவு நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்கள். அது யாருக்கு சொந்தம், இலங்கை சொந்தமா இந்தியாவுக்கு சொந்தமானு சொல்லி ஒரு பெரிய ஒரு வார்த்தை பெரியவங்கள் இரண்டு நாடுகளுக்கு இடையில் போய் கொண்டே இருக்கிறது. இப்போ அண்மையில் கூட இளைய தளபதி கச்சத்தீவை மீட்டு தாருங்கள் என்று சொல்லி தங்களுடைய ரசிகர்களிடையே ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தவர். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது கச்சத்தீவு யாருக்கு சொந்தம் என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு போர் போய்கொண்டே இருக்குது. இப்போ இலங்கையில இருந்து கூட கச்சத்தீவு இலங்கையை தான் சொந்தம் என்று சொல்லி தென்னிலங்கையை சேர்ந்த அரசியல்வாதி ஒருவர் இந்தியாவுக்கு ஒரு செய்தி ஒன்றை அனுப்பியிருந்தவர். நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீங்கள். இந்த விடயம் தொடர்பாக இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற உங்களுடைய கருத்தை நீங்கள் மறக்காமல் சொல்லுங்க. நாங்கள் மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். பாய்.